ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் நீங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி போற்றி. கடகராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சப்தம அஷ்டமாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கிய தர்மஸ்தானத்தில் வந்திருக்கிறார். அஷ்டம சனி முடிந்தது, இனி கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். முன்னோர்களின் புண்ணியத்தால் இனி பொற்காலம்தான் உங்களுக்கு. கடந்த காலங்களில் பல வழிகளில் பணம் விரயம், பொன் பொருள் விரயம், அடகு வைத்த நகையெல்லாம் விற்க முடியாமல் விற்று கடனை கட்டினீர்கள். அடிக்கடி மருத்துவ செலவுகள், உடல் ஆரோக்கிய குறைவுகள், சிலருக்கு அறுவை சிகிச்சையால் பெரும் மருத்துவ செலவுகளும் இதுநாள் வரை நடந்திருக்கும். ஆனால் இனி உங் நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. கோர்ட் கேஸ் வில்லங்கம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கைக்கு பெரும் பணத்தொகை வந்து சேரும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கடன் பகை நோய் இனி விலகும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொள்ளும் சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாகி ஒற்றுமைகள் ஏற்படும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஆனாலும் முடிவில் வெற்றி உங்களுக்குத்தான். தொழில் வியாபாரம் அமோக வளர்ச்சியாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் வரும் லாபங்கள் எல்லாம் முன்னே வாங்கிய கடனுக்கு கட்டிவிட்டு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை தேடிக்கொள்வீர்கள். உறவினர்களின் பகை விலகும், நண்பர்களின் பகை விலகும், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் பகை விலகும்.
பணப்பிரச்சனைகள் தீரும். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இனி திருமணம் நடக்கும். புதிய மண்மனை வாங்கும் யோகம் கூடி வரும். கடன் கொடுத்த பணம் இழுபறியால் இருந்த கடன் தொகை இப்பொழுது உங்கள் கைக்கு திரும்ப வந்துவிடும். கல்வி பட்டய படிப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்று பாராட்டுகளும் வெகுமதிகளும் பெறுவீர்கள். சமூகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். கோவிலில் தர்மகர்த்தா போன்ற கௌரவ பதவிகள் கிடைக்கும். கௌரவம், அந்தஸ்து, புகழ் உயரும். தற்காலிக வேலையில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர உத்தரவு வந்து சேரும். பணி இடமாற்றமும் ஏற்படும். அரசியல் அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தேர்தலில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கட்சிக்குள் நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். உங்களை விட்டு விலகி போன தொண்டர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாம் மீண்டும் உங்களை கண்டு உறவாட ஒத்துழைப்பு கொடுக்க வருவார்கள். மக்கள் பணி செய்ய உங்களுக்கு பதவி உறுதியாகும். வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் இந்த மூன்று மாதங்களில் பிறந்தவர்கள் மட்டும் உடல் நலனில் மிகவும் கவனம் தேவை. மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். புனர்பூசம் கடகராசியில் பிறந்தவர்கள் அஸ்வினி மேசராசியில் பிறந்தவர்களை அவர்களுக்குள் பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பண விஷயத்தில் வீண் மனக்கசப்புகள் ஏற்படும். அதேபோல பூசம் கடகராசியில் பிறந்தவர்கள் பரணி மேசராசியில் பிறந்தவர்களிடம் பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். அதேபோல ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிருத்திகை நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்களிடம் ஒருபோதும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள் வரும். ஆகையால் இவர்களிடமெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பூனைக்குட்டிக்கு பால் உணவு கொடுங்கள். ஆட்டுக்குட்டிக்கு புல்தட்டுக்கள் உணவாக கொடுங்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் அசைவ உணவில் ஆடு, நண்டு உணவுகளை தவிர்க்கவும். சைவ உணவில் கொய்யாப்பழம், காளான், பலாப்பழத்தை தவிர்க்கவும். கோதுமை, மாங்காய், மாதுளை, எலுமிச்சை இப்படிப்பட்ட உணவு சாதங்களை சைவ உணவில் அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பணம் வரும். முந்திரி, நெல்லிக்காய், பேரிச்சை இந்த மூன்றையும் தானமாக மற்றவர்களுக்கு கொடுங்கள். பண கஷ்டம் தீரும், நோய்கள் தீரும். திங்கட்கிழமை மாதம் ஒரு முறை காவேரி ஆற்றில் குளித்து விட்டு அல்லது பௌர்ணமி அன்று குளித்து நீராடி அம்மன் தெய்வத்துக்கு தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்தது நல்ல காரியங்கள் அனைத்தும் கட்டாயம் நிறைவேறும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். திருப்பதிக்கு திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை சென்று தரிசனம் செய்தீர்கள் என்றால் நல்ல திருப்பங்கள் வாழ்க்கையில் நடக்கும். திருமணம் கட்டாயம் நடக்கும். முயற்சித்து பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.